Sargam 40. கபிலரை காணுதல். யமனை போன்று மகாபலம் படைத்த சகர புத்திரர்களின் செயலால் கதிகலங்கி அச்சத்தால் நடுங்கிய வண்ணம் தேவர்கள் சொன்னதை கேட்டு பிரம்மா பதில் கூறினார். இந்த பூமி முழுவதும் வாசுதேவருடைய மனைவி, மாதவனுக்கு உரியவள். அதே பகவான் கபிலர் என்ற உருவம் ஏற்று இந்த உலகத்தை எப்போதும் தாங்கிக் கொண்டிருக்கிறார். அவருடைய கோபக்கனலால் அரசகுமாரர்கள் அனைவரும் விரைவில் எரிக்கப்பட போகிறார்கள். பூமியை தோண்டுவது என்பது மிக பழமையான சமாச்சாரம். இது ஒவ்வொரு கல்பந்தோறும் நடந்து வருகிறது. குறைந்த வாழ்நாட்களையுடைய சகரனுடைய குமாரர்களும் அழியத்தான் போகிறார்கள். எதிரிகளை அடக்குபவனே, பிரம்மாவின் சொற்களை கேட்ட 33 கோடி தேவர்களும் மிகுந்த மனமகிழ்ச்சியுடன் வந்தவாறே திரும்பிச் சென்றார்கள். சகரனுடைய பராக்கிரமம் மிக்க புதல்வர்கள் பூமியை பிளந்த போது இடியோசை போன்ற பேரொலி எழுந்தது. அவர்கள் உலகம் முழுவதும் தோண்டி பார்த்து கடல் சூழ் மண்ணுலகை வலம் வந்து சிறிது இடம் கூட விடாமல் தேடி பார்த்துவிட்டு சகரனிடம் வந்து கூறினார்கள், நாங்கள் உலகம் முழுவதிலும் சுற்றி பார்த்து விட்டோம். தேவ அசுர அரக்க பைசாச உரக பன்னகர்கள் போன்ற வீர பிராணிகளை கொன்று போட்டோம். யாக குதிரையோ அதை திருடிச் சென்றவனையோ நாங்கள் பார்க்கவில்லை. வாழ்க மன்னா, நாங்கள் இனி என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆலோசித்து கூறுங்கள். ராகவா, அவர்கள் கூறியதை கேட்ட மாமன்னன் மிகவும் கோபம் கொண்டு கூறினான், மீண்டும் சென்று பூமியின் அடிப்பாகம் வரை தோன்றுங்கள். வெற்றி உங்களுக்கே. குதிரையை திருடிச் சென்றவனை கண்டுபிடித்து காரியத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு திரும்பி வாருங்கள். போற்றுதற்குரிய தந்தை சகரனின் ஆணையை ஏற்று 60,000 மைந்தர்களும் ரசாதலம் தட்டுப்படும் வரை பூமியை குடைந்தார்கள். இவ்விதம் குடைந்து கொண்டே போகும்போது மாபெரும் பர்வதம் போன்று விளங்கியதும் மண்ணுலகை தாங்கிக் கொண்டிருப்பதுமான விரூபாட்சன் என்ற திசை களிற்றை கண்டார்கள். விரூபாட்சன் என்ற மாபெரும் யானை மலை காடுகளோடு கூடிய இவ்வுலகத்தை தன் தலையில் சுமந்து கொண்டிருந்தது. காக்குத்தனே, அது எவ்வப்போது களைப்படைந்து தலையை சற்று அசைத்துக் கொள்கிறதோ அப்போதெல்லாம் நிலநடுக்கம் உண்டாகிறது. திசை காவலான அந்த பெரும் யானையை வலம் வந்து மரியாதை செலுத்தி ரசாதலத்தை துளைத்து கொண்டு தொடர்ந்து சென்றார்கள். கிழக்கு திசையை தோண்டி பார்த்துவிட்டு தெற்கு திசைக்கு சென்றார்கள். தெற்கு திசையிலும் ஒரு மாபெரும் யானையை கண்டார்கள். மிகப்பெரிய மலை போன்றிருந்த மகாபலம் பொருந்திய தலையினால் பூமியை தாங்கிக் கொண்டிருக்கிற மகா பத்மம் என்ற யானையை பார்த்து பேராச்சரியம் அடைந்தார்கள். சகரனுடைய 60,000 புதல்வர்களும் மகாபத்மத்தை வலம் வந்து பின்னர் மேற்கு திசையில் தோண்டத் தொடங்கினார்கள். மகாபலசாலியான அவர்கள் மேற்கு திசையிலும் பேராற்றல் படைத்ததும் பெரிய மலை போன்றதுமான சௌமனம் என்ற திசை களிற்றை கண்டார்கள். அவர்கள் அதனுடன் க்ஷேம லாபங்கள் விசாரித்துவிட்டு வலம் வந்து தோண்டிக்கொண்டே இமயமலை இருந்த வடக்கு திசையை அடைந்தார்கள். ரகுநாயகனே, வடக்கில் பனிப்பாறை போன்று வெண்மையான ஸ்வேத பத்திரம் என்ற திசைக்களிறு மங்களமயமான தன் சரீரத்தால் இவ்வுலகை தாங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தார்கள். அன்புடன் அதை தடவி கொடுத்து அவர்கள் எல்லோரும் அதை பிரதட்சணம் செய்து 60,000 பூமியை மேலும் தோண்டினார்கள். சகரகுமாரர்கள் அனைவரும் கீர்த்தி பெற்ற வடகிழக்கு திசைக்கு சென்று மிகவும் ஆக்ரோஷத்துடன் பூமியை தோண்டினார்கள். பேரார்வமும் பயங்கரமான வேகமும் பேராற்றலும் கொண்ட அவர்கள் சனாதன வாசுதேவ ஸ்வரூபமான கபிலர் என்பவரை அங்கே பார்த்தார்கள். ரகுநந்தனா, அவர் இருந்த இடத்திற்கு சமீபத்திலேயே ஒரு குதிரை மேய்ந்து கொண்டிருந்தது. அவர்கள் எல்லோருக்கும் எல்லையில்லாத மகிழ்ச்சி உண்டாயிற்று. அவரை குதிரையை திருடியவராக எண்ணிக்கொண்டு கோபத்தால் கலங்கிய கண்களுடன் மண்வெட்டி, கலப்பை, பற்பல மரங்கள், பாறைகள் எடுத்துக்கொண்டு சினத்தால் கொதித்து ஓட்டமாக ஓடி வந்து இரு இரு, பதில் சொல் என்று அதட்டினார்கள். எங்கள் யாக குதிரையை நீதான் திருடிக் கொண்டு வந்திருக்கிறாய், கெட்ட புத்தியுள்ளவனே. இங்கே வந்திருக்கும் நாங்கள் சகரனுடைய குமாரர்கள், தெரிந்து கொள். ராமா, அவர்கள் பேசியதை கேட்ட கபிலர் மிக சினமடைந்து ஹூம் என்ற சத்தம் எழுப்பினார். காக்குத்தனே, ஒப்புயர்வற்ற பிரபாவம் கொண்ட கபிலர் அந்த ஹூம்கார ஒலியினாலேயே சகரனின் மைந்தர்கள் அத்தனை பேரையும் சாம்பல் குவியல் ஆக்கிவிட்டார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் 40வது சர்க்கம் முற்றிற்று.